Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Taste Daily. Taste the Daily.
இப்போ ஒரு கோவிலுக்கு போனா பிரசாதத்தை நாம் ஏற்றுக்கொள்வது, பெற்றுக்கொள்வது, அதை புஜிப்பதுங்கிறது சர்வசாதாரணமான விஷயம்தான். செவன்டி எயிட்டி இயர்ஸ்ல திருப்பதி என்பது லட்டுக்கு ரொம்ப பிரதானமா போயிடுது. அது எவ்வளவு பெரிய சைஸ் லட்டு அப்படிங்கிற விஷயத்திலேன்னு வந்தது. இந்த விஷயம் இப்படி நடந்திருக்கேன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிர்ச்சி முதல்ல இருந்தது, அப்புறம் மன வருத்தம். ஏன்னா இப்போ எத்தனையோ ஆஸ்திகர்கள் அங்க செல்லும் போது பகவத் பிரசாதம்னு சொல்லி இந்த லட்டுவை வாங்கும் போது இதுல ஒருவேளை பீஃப் ஒரு ட்ரேசஸ் அந்த ஃபேட் கலந்திருக்கலாம், ஃபிஷ் ஆயில் கலந்திருக்கலாம். இதை மேல டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ ஒரு டெஸ்டிங்கோட நிக்காம பல சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். பிரசாதம் என்பது பொதுவாக கோவிலில் கொஞ்சமா தான் கொடுக்கணும். இதை லார்ஜ் ஸ்கேல்ல பண்ணி விற்கிறதுங்கிறது கொஞ்சம் கமர்ஷியலைசேஷன் ஆயிட்டு இருக்கு. இதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பகவத் பிரசாதம் என்பது பகவத் பிரசாதம். பகவான் அதை பார்த்து விட்டால் அதுல எந்த தோஷமும் இல்லை. அது சர்வ நிச்சயம். அது பக்தர்கள் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
கோவில்களில் வழங்கக்கூடிய பிரசாதம் அப்படிங்கிறது கோவில்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு பக்தியை தாண்டி பிரசாத மனப்பான்மையை அதிகமா வளர்த்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து சமூகத்துல எழுந்திருக்கே சார்.
சி இப்ப கோவிலுக்கு வர அத்தனை பேரும் வந்து மூணு வேளை அஹ் சாப்பிட்டு விட்டு ரொம்ப செல்வந்தர்கள் தான் கோவிலுக்கு வராங்கிறது இல்ல, எல்லா தரப்பு மக்களும் வரா. அப்ப பகவத் பிரசாதம்ங்கிறது பல குடும்பங்களுக்கு அதுதான் ஆதார அஹ் விஷயமா போயிடுறது.
இப்போ திருப்பதி திருமலையில பரிகார பூஜைகள் நடைபெற்றுச்சு சார் இன்னைக்கு காலையில. ஆனா வெளியில இருந்து பார்க்கக்கூடிய விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நடந்தது தெரிந்த உடனே பண்ண வேண்டிய பரிகாரமாச்சு, இத்தனை நாட்கள் கடந்து ஏன் பண்றீங்க, உடனடியா பண்ணிருக்கணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார்.
சி என்ன யாரு எப்ப பண்ணாலும் அதுக்கு விமர்சனம் வரும் சார். சோ அன்னைக்கு தெரிஞ்ச உடனே, அன்னைக்கு ரிப்போர்ட் வந்த உடனே பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோ, அப்ப வந்து இவர்களுக்கு முந்தினையே தெரிஞ்சு தெரிய வந்துடுத்து, அதுக்குதான் ஆயத்தமா ரெடியா இருக்கான்னு சொல்லுவா. கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணான்னு வச்சுக்கோ, ஏன் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன்னு சொல்லுவா. பண்ணாமையே இருந்துட்டா பாருங்க உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லுவா.
இவ்வளவு பெரிய கோவில்லயே இது ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா இது ஏதோ ஒரு அவசகுணம் மாதிரி இருக்கே.
சரி, இதுக்கு இந்த அபசகுனத்தை சரிப்படுத்துறதுக்கு நான் ஒரு வழி சொல்லட்டுமா? எல்லா கோவில்களையும் ஹிந்து தர்மத்தை சார்ந்தவர்கள் கையிலேயே கொடுத்துருங்க. அரசாங்கம் இதை வச்சுக்கிறதுனாலதான் இந்த அபசகுணங்கள்லாம் நடக்கிறது. அதை கொடுத்துட சொல்லுங்க, எல்லாம் சரியாயிடும்.
சார் வணக்கம்.
நமஸ்காரம்.
சார், திருப்பதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனா என்னுடைய முதல் கேள்வி அதை பற்றி கிடையாது சார். நீங்க எல்லா பேட்டிகள்லயுமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் தெய்வத்திற்கு நம்ம செய்யக்கூடிய கைங்கரியம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட மேலானது. அதுதான் நம்ம முக்கியமா பார்க்கணும், அதை உணர்ந்துதான் நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லி எல்லா நேர்காணல்கள்லயும் நீங்க சொல்லியிருக்கீங்க. நான் எடுக்கும் போதுமே என்கிட்ட சொல்லியிருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அங்க இந்த தவறு நடந்திருக்குது அப்படிங்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முக்கியமா திருமலை திருப்பதி என்பது ஹிந்துக்களுக்கு, சனாதன தர்மத்தை சார்ந்தவர்களுக்கு, பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான ஸ்தலம், தீர்த்த ஸ்தலம். இது வந்து வேத காலத்திலிருந்து, புராண காலத்திலிருந்து, ஆஹ் ஆஹ் தமிழ் சங்க இலக்கியங்களில் புறநானூறு, சிலப்பதிகாரத்தில், ஆழ்வாராதியர்களின் ஈரச்சொற்களில் அமைந்த ஒரு உத்தமமான ஒரு திவ்ய தேசம். அங்க தொண்டாற்றிய பல தொண்டர்கள் பல ஆண்டு காலமா வந்துட்டு இருக்கா. இப்போ ஒரு கோவிலுக்கு போனா பிரசாதத்தை நாம் ஏற்றுக்கொள்வது, பெற்றுக்கொள்வது, அதை புஜிப்பதுங்கிறது சர்வசாதாரணமான விஷயம்தான். ஆனா இப்போ ஒரு அண்மையான ஒரு செவன்டி எயிட்டி இயர்ஸ்ல திருப்பதி என்பது லட்டுக்கு ரொம்ப பிரதானமா போயிடுத்து. அது எவ்வளவு பெரிய சைஸ் லட்டு அப்படிங்கிற விஷயத்துலேன்னு வந்திருக்கு. இப்போ உங்க அஹ், கேள்வி வந்து கைங்கரியம்ங்கிறது பிரதானமா இருக்கும் போது ஆஹ் இது வந்து இந்த விஷயம் இப்படி நடந்திருக்கேன்னு சொன்னா கொஞ்சம் மன வருத்தம், கொஞ்சம் அதிர்ச்சி முதல்ல இருந்தது, அப்புறம் மன வருத்தம். ஏன்னா இப்போ எத்தனையோ ஆஸ்திகர்கள் அங்க செல்லும் போது பகவத் பிரசாதம்னு சொல்லி இந்த லட்டுவை வாங்கும் போது அதுல இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வருது. இதுல ஒருவேளை ஆஹ் பீஃப் ஒரு ட்ரேசஸ், அந்த ஃபேட் கலந்திருக்கலாம், ஃபிஷ் ஆயில் கலந்திருக்கலாம், அப்படிங்கிறது லாடு இருக்கலாம் அப்படின்லாம் சொல்றதுங்கிறது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயம்தான். இதை மேல டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ ஒரு டெஸ்டிங்கோட நிக்காம பல சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அது ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவமா, ஒரு குறிப்பிட்ட சாம்பிள்ஸ்ல நடந்த சம்பவமா, இல்லாட்டா இந்த அடல்டரேஷன் ரொம்ப மாதங்களாவே நடந்துட்டு இருக்காங்கிறது அந்த அந்த டெஸ்ட் ரிசல்ட் அண்ட் இன்வெஸ்டிகேஷன்ல தான் தெரிய வரும்.
சார், இந்த சம்பவத்திற்கு அப்புறமா எல்லா கோயில்கள்ல வாங்க வழங்கக்கூடிய பிரசாதங்கள்லயுமே பக்தர்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நம்பகத்தன்மை இழந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு சார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் முக்கியமா பிரசாதம்ங்கிறது என்னன்னா தெரிஞ்சுக்கோங்க, பகவானுக்கு ஒரு நாளும் உணவு தேவைப்படாது. அவன் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவன். ஆனா அதே பகவானை நாம் வழிபடும் போது, ஆகம ரீதியாக வழிபடும் போது, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய திவ்யமங்கள விக்கிரகத்துக்கு இந்த நேரத்தில் இவ்வளவு வேளை இந்த அளவுக்கு பண்டங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது ரிஷி முனிவர்கள் சொல்லி வைத்த விஷயம். ரெண்டாவது, கோவிலில் குடிகொள்ள குடிகொண்டுள்ள எம்பெருமான் நம் தாய் தந்தையைப் போலே ஒரு ரீதியில், இன்னொரு ரீதியில் நம் குழந்தையைப் போலே. அப்பா அம்மாவை எப்படி நம்ம பார்த்து கவனிச்சு பார்த்துப்போமோ, குழந்தைக்கு எப்படி பேணி பராமரிப்போமோ, அது போல் பகவானுக்கு நாம் இந்த இந்த உணவை சமர்ப்பித்து அவன் கண்டருளுதல் என்று பெயர். தமிழில் கொண்டு அருளுதல் அல்ல, கண்டு அருளுதல். பெருமாள் அதை பாப்பர், ஐயோ நம்ம குழந்தை இதை சாப்பிட போறது நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பார். அப்படின்னா பகவானுடைய கடைக்கண் பார்வை பட்டு விட்டாலே அதுல எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். அது ஒரு நம்பிக்கை உண்டு.
ஆனா பிரசாதம் என்பது பொதுவாக கோவிலில் கொஞ்சமா தான் கொடுக்கணும். ஏன்னா பொதுவா வீட்டிலேயே சொல்வா, என்ன இன்னைக்கு பிரசாதம் மாதிரி பண்ணிருக்கேன்னா கொஞ்சமா பண்ணிருக்கேன்னு அர்த்தம். இதை இத லார்ஜ் ஸ்கேல்ல பண்ணி விற்கிறதுங்கிறது கொஞ்சம் கமர்ஷியலைசேஷன் ஆயிட்டு இருக்கு. இதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. அந்த கமர்ஷியலைசேஷன் ஹை குவான்டிட்டி, ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு லட்ச லட்டு பிடித்தோம்னு சொன்னா ஒருவேளை இந்த மாதிரி தோஷங்கள் எல்லாம் ஏற்படலாம். இப்போ உங்க கேள்வி ஏனைய கோவில்களில் இந்த மாதிரி சந்தேகம் வராதான்னு கேட்டா, பகவத் பிரசாதம் என்பது பகவத் பிரசாதம். பகவான் அதை பார்த்து விட்டால் அதுல எந்த தோஷமும் இல்லை, அது நிஸ் சர்வ நிச்சயம். அது பக்தர்கள் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். என்ன இப்போ ஒரு பேங்க்ல கொள்ளையாயிடுதுன்னா இப்ப நம்ம பேங்க்குக்கு போறதையே நிறுத்திடுறோம். ஒரு ட்ரெயின்ல ஒரு சம்பவம் நடக்கிறது, ஏதோ ஒரு ஒரு பெட்டி எடுத்துன்னு போயிடுறா, அதுக்காக ட்ரெயின்ல போறதையேவா நிறுத்திடுறோம். ஒரு விமானமே போய் கடல்ல போய் விழுந்துருது, விமானத்துல போறவாள்ல நின்று போயிடுறாளா? அந்த மாதிரி கோவில்களுக்கு செல்லும் போது நாம் பிரசாதத்தை அந்த பட்டர் சுவாமி அது பிரசாதமாக கொடுத்தால் பெற்றுக்கொள்ளுதல் உத்தமம். இதை ரூபா கொடுத்து வாங்கும்போது அது கொஞ்சம் அந்த அந்த தன்மை போயிடுறது. பட் வேற வழி இல்லை இப்ப இன்றைய காலகட்டம்.
சார், இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல கோவில்களில் வழங்கக்கூடிய பிரசாதம் அப்படிங்கிறது கோவில்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு பக்தியை தாண்டி பிரசாத மனப்பான்மையை அதிகமா வளர்த்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வந்து சமூகத்துல எழுந்திருக்கே சார்.
சி இப்ப கோவிலுக்கு வர அத்தனை பேரும் வந்து மூணு வேளை அஹ் சாப்பிட்டு விட்டு ரொம்ப செல்வந்தர்கள் தான் கோவிலுக்கு வராங்கிறது இல்ல, எல்லா தரப்பு மக்களும் வரா. அப்ப பகவத் பிரசாதம்ங்கிறது பல குடும்பங்களுக்கு அதுதான் ஆதார அஹ் விஷயமா போயிடுறது. அப்படி அஹ் கோவிலுக்காக பிரசாதத்துக்காக மட்டும் வரான்னு வச்சுக்க கூடாது. ஏன்னா பகவானை பார்ப்பதுதான் மிகப்பெரிய பிரசாதம். அதையும் மீறி கொஞ்சம் பிரசாதம் கிடைச்சதுன்னா உத்தமம். வாங்குவது இது வந்து நான் நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா இப்ப நான் சொல்லி யாரும் கேட்டுற போறது இல்லை. இது ரொம்ப உத்தமமான விஷயம் கிடையாது பிரசாதத்தை வாங்குவது. ஆனா பொதுவா பெருமாள் பிரசாதம்னு கொடுத்தா அதை புஜிப்பதுங்கிறது நல்ல விஷயம்தான். இப்போ எல்லா தரப்பு மக்களும் வருவதால், ஏழை எளிய மக்கள் வருவதால் இந்த பிரசாதம்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அன்றகா அன்றைய காலத்து ஆச்சாரியர்கள் பிரசாதம் கொடுத்தால் பக்தியும் வளரும். ஏன்னா மக்கள் கோவிலுக்கும் வருவா. அதே சமயத்தில் அவர்கள் குடும்பம் வந்து கொஞ்சம் ஒரு வேளை போராத அளவுக்கு தனம் இல்லை, தானியம் இல்லை என்று சொன்னால் பகவானுடைய பிரசாதத்தை புஜித்து வாழக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கு. அதனால நம்ம பிரசாதத்தை குறைச்சு பேச முடியாது. ஆன வரைக்கும் இப்ப இத ஒரு ஒரு பெஞ்ச் மார்க்கா வச்சுட்டு எல்லா கோவிலும் வந்து கொஞ்சம் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சோதித்து பார்க்க வேண்டும். மக்களுக்கோ பகவானுக்கே சமர்ப்பிக்கும் போது ஆன வரைக்கும் சுத்தமான வஸ்துவாக இருந்தால் அது உத்தமம்.
சார், திருப்பதி தேவஸ்தானத்தின் மூலமா இப்போ திருப்பதி திருமலையில பரிகார பூஜைகள் நடைபெற்றுச்சு சார் இன்னைக்கு காலையில. ஆனா வெளியில இருந்து பார்க்கக்கூடிய விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நடந்தது தெரிந்த உடனே பண்ண வேண்டிய பரிகாரமாச்சு, இத்தனை நாட்கள் கடந்து ஏன் பண்றீங்க, உடனடியா பண்ணிருக்கணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே சார்.
சி என்ன யாரு எப்ப பண்ணாலும் அதுக்கு விமர்சனம் வரும் சார். சோ அன்னைக்கு தெரிஞ்ச உடனே, அன்னைக்கு ரிப்போர்ட் வந்த உடனே பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோ, அப்ப வந்து இவர்களுக்கு முந்தினையே தெரிஞ்சு வந்து தெரிய வந்துடுத்து, அதுக்குதான் ஆயத்தமா ரெடியா இருக்கான்னு சொல்லுவா. கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணான்னு வச்சுக்கோ, ஏன் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன்னு சொல்லுவா. பண்ணாமையே இருந்துட்டா பாருங்க உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லுவா. நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயம் இப்படி நடந்திருக்கு இருக்கும்போது ஒரு ப்ராப்ளம்னு தெரிஞ்ச உடனே சொல்யூஷன் என்னன்னு பார்க்கணும். சொல்யூஷன் என்ன? ஒண்ணும் இனிமேல் வரக்கூடிய பிரசாதங்களுக்கு வரக்கூடிய அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சோதித்து பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு டூ லேயர்ஸ் ஆஃப் டெஸ்ட வைக்கணும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அதே சமயத்தில் கோவில் ரீதியாக ஆகம ரீதியாக ஒரு பிராயஷ்சித்தம் புண்ணியாக வச்சனம் பண்றதுங்கிறது உத்தமமான விஷயம்தான். பண்ண உடனே ஏன் இன்னைக்கு பண்ணா, ஏன் நேத்து பண்ணல? ராமாயணத்துல விபீஷணன் சரணாகதி பண்ணணும்னு வரான். அப்போ சுக்ரீவன் கேக்குற ராமரை பார்த்து, பாத்தியா நேத்தி வரைக்கும் வரல இன்னைக்கு வந்திருக்கான்னா. அப்ப ராமர் சொன்னார், இன்று வந்தான் என்றுண்டோ நேற்று வந்தான் என்றுண்டோ, வந்தவனைத்தான் நாம் பார்க்க வேண்டுமே ஒழிய ஏன் இன்னைக்கு வந்தார், ஏன் நேத்திக்கு வரல, நேத்து மத்தியானமே வந்திருக்கலாமேன்னு கேட்கறது நன்னா இல்ல.
சார், இந்த ஒரு பிரச்சனையின் காரணமா நிறைய விஷயங்கள் மடைமாற்றப்பட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கே சார். குறிப்பா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி குன்னக்குடி கோவில்ல யானை ஒன்று நெருப்புல சிக்கி இறந்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. அதன் பிறகு சில பிரச்சனைகள் நிறைய கோவில்கள்ல ஏற்பட்டதை பார்க்க முடிந்தது. இதெல்லாம் வந்து மடைமாற்றப்பட்டிருக்கோ?
ஆஹ் நீங்க வந்து கேக்குறது இதெல்லாம் வந்து ஒருவேளை இதெல்லாம் ஏதாவது துஷ்சகுனமான்னு கேக்குறீங்களா? உங்க கேள்வி என்ன?
இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமா மக்கள் மடைமாற்றப்படுகிறாங்களா?
அதாவது வந்து is it bad ஓமனா? ம்.
ஏன்னா இப்ப இவ்ளோ பெரிய கோவில்லயே இது ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா இது ஏதோ ஒரு அவசகுணம் மாதிரி இருக்கே.
அபசகுனம்னு பார்க்க முடியாது சார். ஏன்னா இப்ப வந்து வருஷா வருஷம் ஏதாவது ஒரு இடத்துல நடந்துன்னு தான் இருக்கும். சரி, இதுக்கு இந்த அபசகுனத்தை சரிப்படுத்துறதுக்கு நான் ஒரு வழி சொல்லட்டுமா? எல்லா கோவில்களையும் ஹிந்து தர்மத்தை சார்ந்தவர்கள் கையிலேயே கொடுத்துருங்க. அரசாங்கம் இதை வச்சுக்கிறதுனாலதான் இந்த அபசகுனங்கள்லாம் நடக்கிறது. அதை கொடுத்துட சொல்லுங்க, எல்லாம் சரியாயிடும்.
இந்த மாதிரி சமயத்துல அரசாங்கங்கள் மீது நம்ம வைக்கக்கூடிய இந்த விமர்சனங்கள் நியாயமானதா ஒரு பக்கம் பட்டாலும், ஆனா இன்னொரு பக்கம் ஒருவேளை இது தனியாரிடம் இருந்து நடைபெற்றிருந்தா நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல அரசாங்கம் தானே சார் இருக்கு.
சார், இப்போ வந்து கல்கட்டால ஒரு ரேப் நடந்தது. அந்த அரசாங்கம் எப்படி கையாண்டது அந்த ரேப் இஷ்யூவை? மக்கள் தானே போராடினா. இப்ப அரசாங்கம் கிட்ட இருந்துடுத்துனா ஒரு விஷயம் ஓஹோன்னு அப்படியே வந்து தமிழகத்தில் எனக்கு அந்த கள்ளக்குறிச்சியில அந்த ஸ்புரியஸ் லிக்கர் இன்சிடென்ட் வந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆக்ஷன் ஆச்சு? ஆஹ் ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் வசதியில் ஆஹ் மலம் கலந்தார்கள். அப்புறம் என்ன ஆக்ஷன் நடந்தது? அதுக்கு என்ன ரிப்போர்ட் அறிக்கை வந்தது? யாரு தண்டிச்சா? அரசாங்கம் கையில தானே இருந்தது. It was under the very supervision of the government. What happened?
சோ இப்போ அரசாங்கம் கையில இருந்துடுத்துனா, சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசாங்கம் கையில லா அண்ட் ஆர்டர் அது இதெல்லாம் இருக்கிறது ஓகே. கோவில்கள் எதுக்கு இருக்க வேண்டும்?
பக்தர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பக்தி மட்டும் கோவில்களுக்கு வந் வரும்போது கொண்டு வந்தா போதுமா? இல்ல அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சிறப்புகள், அதாவது பிரசாதமா இருக்கட்டும், இல்ல வேறு சில விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம அங்க போனா இருக்கும். ஒரு சுற்றுலா தலத்துக்கு போகிற மாதிரி ரெடியாகி வராங்க இல்லையா? அது தேவையா?
சி இப்போ நீங்களும் நானும் சொல்லி ஒருத்தரும் கேட்டுற போறது இல்ல, தெரிஞ்சிட போறது இல்ல. சொல்லுவதற்கு நான் ரொம்ப ஆஹா ஓஹோன்னு உத்தமனும் கிடையாது. ஆனா பொதுவாவே ஒரு நம்ம ஒரு க்ஷேத்திரத்துக்கு போறோம், அந்த ஊருக்கு போறோம், அந்த க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போறோம்னா அதுக்குன்னு ஒரு மரியாதை நிமித்தமா ஒரு ஆடை உடை எல்லாமே இருக்கு. அந்த கோவிலுக்கு சென்ற பிறகு ஒவ்வொரு சந்நிதியையும் எப்படி சேவிக்க வேண்டும், துவஜஸ்தம்பத்தின் இடத்தில் எப்படி சேவிக்க வேண்டும், பல்லவனும் சோழனும் பாண்டியனும் விஜயநகர மன்னனும் கட்டிய அந்த சிற்பங்களை எல்லாம் ரசிக்க வேண்டும், அதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கணும். பெருமாளை போய் சேவிக்கணும், சிவபெருமானை போய் சேவிக்கலாம், அஹ் முருகப்பெருமானை போய் சேவிக்கலாம், பிரசாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இடத்துல ஒரு நம்ம குடும்பமாக சென்றால் நாலு விஷயம், இப்போ முருகனை பத்தி இருந்தா திருப்புகழை பத்தி பேசிவிட்டோம், சிவனை பத்தி இருந்தா திருமுறை பத்தி பேசிட்டோம், பெருமாளை பத்தி இருந்தா பிரபந்தம், தேசிகனுடைய பிரபந்தம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பகிர்ந்து விட்டு குடும்பமாக சேவித்து விட்டு பிரசாதத்தையும் புஜித்து வருவதுங்கிறது தப்பில்லை. ஆனா இது வந்து ஒரு எக்ஸ்கர்ஷனா நீங்க கேட்ட கேள்வி என்னன்னா, ஒரு சுற்றுலா தலம் மாதிரி மாத்திவிட்டா அது அது சரி இல்லை. ஏன்னா ஒரு கோவில் என்பது ஒரு சாநித்தியத்தோடு இருப்பது. அந்த இடத்துக்கு சென்றால் நாம் எப்படி திருந்துவோம், சேத்தனோஜீவனத்துக்காகத்தான் கோவிலுக்கு செல்வது. அது அப்படி இருந்தா உத்தமமா இருக்குங்கிறது அடியனுடைய ஒரு அபிப்பிராயம்.
உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
நமஸ்காரம்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Taste Daily. Taste the Daily.